Hello friends, welcome to Millennium Tamil Academy. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கவர்மெண்ட் ஜாபில் சேரணும் அப்படிங்கிற உங்கள் முயற்சி வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். 2025இல் உங்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் அரசு பாலிடெக்னிக்கில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். தமிழக அரசுடைய அறநிலைத்துறை கீழே வரக்கூடிய அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக்கில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆய்வக உதவியாளர், இளநிலை உதவியாளர், அதாவது junior assistant, office assistant, store keeper மற்றும் டைப்பிஸ்ட், தட்டச்சர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன தகுதி கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி, பழனி. தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை, பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனம். ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அரசு நிதியுதவி பெறும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு தகுதியுடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓகே, இதில் என்ன பதவி, அதற்கான வேகன்சி எவ்வளவு, அதற்கான இன சுழற்சி ஒதுக்கீடு எல்லாத்தையும் நம்ம பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து கருவிகள் கம்மியர், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன சுழற்சி வந்து ஆதி திராவிடர், அருந்ததியர், பெண் ஆதரவற்ற விதவை, எஸ்சிஏ விமனு டிஸ்ட்ரிக்ட் விடோ, இவங்களுக்கு தான் இந்த பதவியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து கருவிகள் கம்மியர், மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறை, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. பொதுப்பிரிவு ஜிடி, ஸோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அடுத்து வந்து ஆய்வக உதவியாளர் இயந்திரவியல், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆய்வக உதவியாளர் அமைப்பியல், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் பெண் ஆதரவற்ற விதவை MBC DNC women district widow. So இந்த பதவிக்கு வந்து அந்த பிரிவினருக்கு முன்னுரிமை. ஆய்வக உதவியாளர் பொதுத்துறை, நம்பர் ஆஃப் வேகன்சி 1, பொதுப்பிரிவு ஜிடி. ஓகே, அடுத்து வந்து திறன்மிகு உதவியாளர் இயந்திரவியல், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. ஒரு பதவி வந்து பொதுப்பிரிவு பெண் ஆதரவற்ற விதவை. ரெண்டாவது வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் தவிர பிசி அதர் தென் முஸ்லீம் விண்ணப்பிக்கலாம். மூணாவது வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பெண் ஆதரவற்ற விதவை. ஸோ இப்படி 3 வேகன்சி, அந்த 3 வேகன்சியில் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. திறன்மிகு உதவியாளர் அமைப்பியல், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இந்த பதவிக்கு ஆதி திராவிடர் பெண் ஆதரவற்ற விதவை எஸ்சி விமனு டிஸ்ட்ரிக்ட் விடோ அவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பண்டக காப்பாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி 2. ஒரு பதவி வந்து பொதுப்பிரிவு ஜிடிக்கும், ஒரு பதவி வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் அவங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து இளநிலை உதவியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இதில் வந்து ஆதி திராவிடர், அருந்ததியர், பெண் ஆதரவற்ற விதவை அந்த ஒரு வேகன்சிக்கு. அடுத்து டைப்பிஸ்ட் தட்டச்சர் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் தவிர அவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிவுறு எழுத்தர் நம்பர் ஆஃப் வேகன்சி 2. ஒரு பதவி வந்து பொதுப்பிரிவு ஜிடி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து ஆதி திராவிடர், அருந்ததியர், பெண் ஆதரவற்ற விதவை. ஸோ இந்த 2 பதவிக்கும் 2 கம்யூனிட்டிக்கு முன்னுரிமை இருக்குது. அடுத்து அலுவலக உதவியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி 1, அதாவது ஜிடி பொதுப்பிரிவில் இந்த ஒரு பதவி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 17 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 17 வேகன்சி, ஸோ பல்வேறு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இதுக்கு வந்து வயது வரம்பு மற்றும் ஊதிய விகிதம் வந்து தமிழ்நாடு அரசு விதிகளின்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சேலரி என்ன அப்படின்றது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தான் அவங்க வந்து கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கான அந்த கல்வித் தகுதி, அதை வந்து கல்வித் தகுதி, அனுபவ தகுதி, வயது வரம்பு மற்றும் இதர விவரங்களை www.palaniandavarpc.org.in. So இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த official website link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் வந்து விண்ணப்பங்கள் பழனியாண்டவர் அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க. அந்த கல்லூரி இணையதள வாயிலாக மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து கையொப்பமிட்டு உரிய சான்றிதழ்கள் மற்றும் சான்றுகளுடன் தாளாளர் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி, பழனி 624 601, திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்ற முகவரிக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் அதிகாரப்பூர்வ இணையதளத்து மூலமாக நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து பதிவு செய்யணும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் உரிய சான்றிதழ் நகல்கள் எல்லாத்தையும் நீங்களே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்கள் அந்த குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி 20/3/2025 அன்று மாலை 5:30 மணிக்குள் வந்து சேரும் வகையில் தபால் மூலம் அனுப்ப வேண்டும். ஓகே, உங்களுக்கு அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே அனுப்புகிற மாதிரி பாருங்கள். அதற்கு அப்புறம் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து உங்களுக்கு இந்த அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி அந்த அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இதில் உங்களுக்கு அந்த மேலும் தகவல்கள் வந்து அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அதிகாரப்பூர்வ இணையதள link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன்.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.